Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைல் வரமிளகா பச்சடி எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் நல்லா சூடு ஏறட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் ஒரு 25 கிராம் அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி நல்லா வறுபடட்டும். கொத்தமல்லி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். வர மிளகா நான் ஒரு 10 மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இவங்க எல்லாத்தையும் சேர்த்துட்டு இவங்கள நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வரமிளகா நல்லா வறுபடட்டும். வறுபட்டதுக்கு அப்புறம் இவங்க கூடவே ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாம். இவங்க நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் இவங்க கூடவே நம்ம பெரிய பெரிய தக்காளி இல்லைன்னா மீடியம் தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 4 தக்காளி, மீடியம் தக்காளினா ஒரு 6 தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு இவங்கள நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் வதங்கிருச்சு, இது அப்படியே இருக்கட்டும், சூடு ஆறட்டும். இன்னொரு பக்கம் தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் சேர்க்காம ராவாக ரெண்டு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்து வறுத்து தனியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே பேனில் ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே சோம்பு சேர்க்குறேன். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் சோம்பு சேர்த்து சோம்பு பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்ததை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த பேஸ்ட்டை இப்போ இவங்க கூட நாம் சேர்த்துக்கலாம்.
இவங்க கூட சேர்த்துட்டு இவங்களை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மிக்சி ஜார் கழுவி ஓரளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 3 or 4 minutes நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்து கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம அடுப்பு இன்னும் சிம்மில் வச்சுட்டு அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு ஆந்திரா ஸ்டைல் வரமிளகா பச்சடி ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.